அலாமலை வரமத்துலாஹி வர சகோதரர்களே ரெண்டாவது ஹொத்பா முதலாவது ஹொத்பாவை விட மிக பிரயோசனமான செய்திகள் அதில் மன மனிதனுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்காக மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறைகளை இமாம் அவர்கள் எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க அதில் ஒன்று விஷயமாக ஆரம்பத்தில் சொன்னது முதலாவது என்ன சொன்னாங்க ஃபஸ்ட் விஷயம் என்ன து நல்லாட துவாக்கிழங்கயா அல்லா என் உள்ளத்தை பரிசுத்தமாக ஆக்கு என் உள்ளத்தை கபடமற்றதாக இப்போ இப்படித்தான் அதாவது சகோதரர்கள் சிலர்களை பார்ப்பீங்க பார்த்தா மாஷாலா பெரிய அவுளியா குஞ்சு மாதிரி ரீபார் எனக்குச்சா ஆனால் உள்ளத்தை திறந்து பார்த்தா சுபகானல்லா அவ்வளோ கசடும் அந்த உள்ளத்தில் என்ன செஞ்சிக்கும் நிறைஞ்சிருக்கும் தோற்றத்தை பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே என்ன பெரிய அவுளியாக்களில் ஒரு ஆள்னு நாங்கள் நினைப்போம் ஆனால் உள்ளம் நேர் மாற்றம் அன்பிற்குரிய சகோதரிகளே முதல்ல திருந்தோனும் சீராகணும் உள்பகுதி தான் அதுக்கு பிறகு தான் என்ன செய்யணும் என்ன வெளிப்பகுதி சீராகணும் ஏன் அல்லாஹு தாலா உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போகிறது உங்களோட உள்பகுதியை தான் அதனால தான் நபி அவங்க சொன்னாங்கல்ல இன்னாஹலா எந்தொர் இல சுவரைக்கும் வல இல அஜி சாதிக்கும் உங்களுடைய உருவத்தையோ உங்களோட பொடியையோ அல்லா பார்ப்பதில்லை ஒலா கின் எந்தொரு இல குலோபிக்கும் அல்லாஹ் உங்கள் உள்ளத்தை பார்க்கிறாள் சகோதரர்களே ஒரு கவலையான செய்தி என்னன்றா சிலர்கள் சொல்லுவாங்கள்ல அந்த நெகட்டிவ் பாட்டி ஈக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்த உடனே கெட்ட எண்ணம் தான் ரோட்டில் ஒரு பொம்பில் போகிறான் வீங்களே ரோட்டில் ஒரு பெண்மணி போகிறான் திடீர்னு கொஞ்சம் என்ன சரி ஒரு பகுதி வெளியே விளங்கி காத்தடிச்சு வேறு பிரச்சனை பார்த்த உடனே ஆஹா அப்படின்னு சொல்லி வேற எண்ணத்தை வச்சுருவான் ஏன்டா உனக்கு இந்த தேவையில்லாத எண்ணம் ஏன்னா எதுக்கு தேவையில்லாத எண்ணம் சகோதரர்களே இப்போ பாருங்கள் எவ்வளோ சொன்னாங்க ஒரு தவறை கண்டுட்டிங்கன்னா நீங்கள் ஏதாவது நியாயத்தை உங்களோட கல்வுக்கு என்ன செஞ்சுக்கோங்க சமாதானத்தை சொல்லிக்கோங்க இதாலையாக இருக்கும் அதாலையாக இருக்கும் ஆ அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக்கோங்க நீங்கள் அவங்கள ஜட்மெண்ட் பண்ண போகவானு அவங்களோட விஷயத்தை அல்லாட விட்டுருங்க அவங்க உண்மையிலேயே குற்றவாளியாக இருந்தால் அல்லா பார்த்து கொள்வான் குற்றவாளி இல்லாத ஒரு நிரபராதியாக இருந்தால் அந்த நிரபராதியை பார்த்து நீங்கள் தப்பெண்ணம் தவறான எண்ணம் கொள்றீங்களே இது பாவம் இல்லையா இது இது தீமை இல்லையா எனவே சகோதரர்களே நாம் பிறர் பற்றி நல்லெண்ணம் விளங்கிச்சா உண்மையிலே இப்போ ஒருத்தர் தாடி இல்லை ஷேவ் வைங்க பார்த்த உடனே முடிவு செஞ்சாச்சு எல்லாம் இஸ்லாம் இல்லாதாக்கள் என்ன இவரெல்லாம் என்ன இஸ்லாம் இல்லாதாக்கள் ஈமான் இல்லாதாக்கள் இல்லாட்டி தீனில் ஆர்வம் இல்லாதாக்கள் அல்லாஹு ஆலம் அவர் ஏன் வைக்காமல் வைக்கிறாரோ அவருக்கு தான் தெரியும் ஏனே சுண்ணத்து அதில் சந்தேகம் இல்லை தாடி வைக்கிறது ஒரு முக்கியமான சுண்ணத்து தான் நோ டவுட் ஆனால் சில சமயத்தில் அவருக்கு என்ன செய்யும் ஏதாவது நீ முடிஞ்சால் உபதேசம் பண்ணுவோம் முடிஞ்சால் என்ன செய்வோம் அவருக்கு அட்வைஸ் பண்ணி இந்த சுண்ணத்தை கடைப்பிடிங்கன்னு சொல்லலாம் எடுத்தோன்னே தவறான முடிவு எடுக்கலாமா சோதர்கள ஒருவர் நல்ல பெரிய தாடி வச்சிக்கார்னு வைங்க மாஷா சரிங்க சார் ஆனால் பண்பாடு இல்லை ஜீரோ ஒழுங்காக பேச தெரியா மற்றவர்களை பற்றி கெட்டெண்ணம் அடுத்தவங்களை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுறது இதான் அவப் வேலைங்கச்சா இப்படி ஒரு ஆள் இருக்கிறாருன்னு வைங்க இன்னொருத்தர் இருக்கார் ஷேவ் அவரோட மூத்தில் ஒரு முடியும் இல்லை ஆனால் நல்ல மனுஷன் அடுத்தவங்களை பற்றி தவறாக பேச மாட்டார் அடுத்தவங்களோட உள்ளத்தை குத்திரமா இந்த ரெண்டு பேர்னு யார் சிறந்தால் சொல்லுங்க இந்த ரெண்டு பேர்னு சிறந்தால் யார் தாடி தாடிக்கிறவரா தாடி இல்லாதவரா தாடி இல்லாதவர் நோ டவுட் சந்தேகமே இல்லை ஏன் நல்ல குணம் நல்ல பண்பு இதை ஒரு தட்டிலையும் அடுத்த தட்டில் தாடியை வச்சிங்கன்னா எது கணக்கி போகுது நபி அவங்க சொல்கிறாங்க உங்களில் நாளை மறுமை நாளில் எனக்கு நெருக்கமானவர் யார் தெரியுமா சொன்னாங்க இன்ன அக்ரபக்கும் மின்னி மஜிரிசன் யோமல் இன்னும் நாளில் உங்களில் எனக்கு நெருக்கமானவர் சொன்னாங்க உங்களில் நட்பண்பு உடையவர் யாரு நெருக்கமானவர் நபிக்கு யாரிடத்தில் நல்ல பண்பு இருக்கிறதோ இல்லைங்க இல்லைங்கச்சா அப்போ ஒருவருட நல்ல பண்பும் இருக்கி இது அடியும் வச்சுக்காருன்னா அது நாலா நூறு அப்படியா இல்லையா அது நூறுன்னு அலா நூறு பிரகாசத்தோடு இன்னொரு பிரகாசமும் சேர்ந்துட்டது அப்போ இன்னும் வெளிச்சம் கூடிரும் அப்படிதானே அப்போ எனவே எடுத்த உடனே நாம் ஒருவர் தவறு செய்வதை கண்ட உடனே நம்ம முடிவு செஞ்சிடலாது இவர் ஒரு கெட்ட மனுஷன் இவர் ஒரு கெட்ட மனுஷன் என்னங்கச்சா ரோட்டில் ஒரு ஒரு பெண்மணியோடு பேசி கொண்டிருக்காருன்னு வைங்க உண்மையிலேயே ரோட்டில் ரெண்டு ஒரு மும்பையோடு பேசுகிறேன்றது அவோ மறக்கூட ட்ரெஸ்ஸோட இக்காண்டா ஏன்னா அப்போ இது மிஸ்டேக் தான் அல்லாஹு ஆலம் வேலைச்சா எடுத்தொடனே நாங்கள் தவறான முடிவுக்கு வந்துடாமல் விளங்கிச்சா ஏன் அவர் ஒரு நல்ல மனிதன் ஆனால் இப்படி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை என்ன செஞ்சிருக்கலாம் அவருக்கு ஏற்பட்டு நிற்கலாம் அல்லாஹு ஆலம் இப்போ ஒரு சகோதரர் வந்து அத்தையாத்திர இருக்கிற நேரத்தில் ரெண்டாவது அத்தியாத்தில் என்ன இருப்பில் இருக்கணும் ரெண்டாவது அத்தியாசத்தில் கீழே உட்காரணும் அப்படித்தானே நிலத்தில் உட்காந்து காலை நாங்கள் அதுதான் தவறுக்குன்னு சொல்லுவாங்க இந்த இருப்பு தான் இருக்கணும் அவர் எப்போயும் தவறுக்கு இருப்பு இருக்கிறது இல்லை அவர் கால ரெண்டா நடு அத்தியாயத்தில் எப்படி இருக்கிறோமோ அப்படி தான் என்னடா இந்த மனுஷன் சுண்ணத்தை என்று சொல்லி எங்கே முதலாவது அத்தியாயத்தில் இப்படி இருக்கணும் ரெண்டாவது அத்தியாயத்தில் இப்படி இருக்கணும் ஏன் நீங்கள் எல்லா அத்தியாயத்துக்கும் ஒரே ஒரே அமைப்பில் தான் இருக்கிற அவர் எழுத்துனமா சொன்னார் மௌலவி இடுப்பு வலி எனக்கு இருக்க இயலாண்டார் எனக்கு இடுப்பு வலி அந்த மாதிரி இருக்க இயலாது ஆ சுபகானவா இவரை பார்த்து இவர் என்ன நினைச்சார் இவருக்கு சுண்ணத்தை பேரு இல்லை பாருங்கன்னு சொல்லி சகோதரர்கள் இப்படி நியாயங்கள் என்ன செய்யலாம் இருக்கலாம் இப்போ ஒரு ஆளை பார்க்குறோம் ஒழுங்காக குணிகிறார் இல்லை ருக்குவில் இப்படி தான் நிற்கிறாரு வேணாங்கச்சா நல்லா குனிறாரு இல்லை என்ன ருக்கு ஒழுங்காக செய்கிறார் இல்லைன்னு சொல்லி பாருங்கள் தொழுகே ஒழுங்காக தொழுகிறார் இல்லைன்னு சொல்லி நினச்சிட்டு அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் சொல்லுவார் நடுமுதுகுளை வழியாம் அவருக்கு நடுமுதுகுல என்ன அவருக்கு வழியாக இதுக்கு மேலே குனிச்சு கொள்ளையலான்றார் காரணங்கள் இருக்கலாம் மனிதனுக்கு என்ன செய்யலாம் அவன் செய்யக்கூடிய தவறுகளுக்கு சகோதரர்களே ஏதும் நியாயங்கள் இருக்கலாம் எங்களுக்கு தேவை என்னான்னு சொன்னால் நாங்கள் முடிஞ்சால் அட்வைஸ் பண்ணுறது தீர்மானம் எடுக்கிறது இதுதே ஆ கெட்டவன் தான் மோசமான ஆள் தான் பார்த்திங்களா அப்படின்னு சொல்லி தீர்மானம் எடுக்கிறது இதே இதுதான் மோசமான பண்பு எனவே எங்களோட உள்ளத்தை இந்த தீய தீர்மானங்கள்லேருந்து நாங்கள் பாதுகாக்கணும் கெட்ட முடிவுகளை எடுக்கிறதுலேருந்து என்ன செய்யணும் அதுதான் சொல்கிறாங்க சலாமத்து சதர் இந்த உள்ளம் வந்து பரிசுத்தமாக இருக்கிறது அடுத்தவங்களை பற்றி தவறான கெட்டான எண்ணங்களை என்ன செய்யறது இல்லை எடுத்து உள்ளத்தில் போடுறது இல்லை கண்ட உடனே முடிவு கெட்டெண்ணம் தான் சிலாக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய ஃபஸ்ட் பாயிண்ட் என்னென்னு சொன்னால் கெட்ட முடிவை தான் எடுப்பார் அதுக்கு புறவு விளங்கப்படுத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி ஆதாரமெல்லாம் காட்டின புறவை தான் என்ன செய்வார் அடுத்த ட்ரக்கு திரும்புவார் இல்லை அப்படி இருக்கப்படாது முதல்ல தான் வைக்கணும் இல்லை கெட்டது தான் என்றது ஆதாரபூர்வமாக உறுதியாகிவிட்டால் எஸ் அப்போ நம்ம என்ன செய்யலாம் எனக்குச்சா இப்போ கோர்ட்டில் ஜட்ஜ் தீர்மானிக்கிற நேரத்தில் ப்ரூஃப் ஆகிட்டுன்னு வைங்க இவர் தான் இந்த தவறு செஞ்சுக்கார் இவர் தான் களப்படுத்திக்கார் ப்ரூஃப் ஆகிட்டு இப்போ ஜட்ஜ் சொல்லிடணுமா நான் அவரில் நல்லெண்ணம் வைக்கிறேன் சரி இல்லையே சரி வருமா இது டே வெட்டுடு அவனோட கையெழுத்து தான் சட்டம் போடணும் அந்த இடத்துல என்ன அப்போ ஆதாரங்கள் எல்லாம் நிரூபணமாகிவிட்டால் இப்போ என்ன இப்போ சட்டம் வெட்டுறது தான் இப்போ ஜட்ஜ் வந்து செல்ல மாட்டாரே இல்லை எனக்கு பயமாகிக்கியா இவர் நல்லவரோ தெரியாது அதெல்லாம் இங்கே சரி வராது டாக்குமெண்ட்ஸ் என்ன ஆள் கெட்டவன் என்றது எனவே சகோதரிகளே உண்மையில் பிரயோசனமான ஒரு கொத்துபா அதில் இமாம் விசேஷமாக ரெண்டாவது கொத்துபாவ நீங்கள் கேளுங்கள் திரும்ப இந்த வீடு இதை உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக மார்க்கம் காட்டக்கூடிய வழிமுறைகளை சொல்கிறான் என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிக்கிறது மூலமாக எமது உள்ளத்தை நாம் பரிசுத்தமாக வைத்து கொள்ள முடியும் உண்மையில் சகோதரர்களே நல்ல மனிதர்கள் யார் என்றால் அவங்களோட உள்ளம் என்ன செய்யும் பரிசுத்தமாக இருக்கும் அதான் சொன்னாங்க பாருங்கள் முன்னவர்களுடைய நன்மை அதிகம் காரணம் அவர்கள் செய்த நன்மை கொஞ்சம் ஆனால் அவர்களுடைய உள்ளம் பரிசுத்தமாக இருந்தது யாரை பற்றியும் என்ன செய்ய மாட்டாங்க தப்பான தவறான எண்ணத்தை உடனே எடுத்துட மாட்டாங்க அதானே நபியவர்களுடைய மஜில்ஸில் நபியவங்க சஹாபாக்களோடு இருக்கும்போது என்ன சொல்கிறாங்க இப்போது சுவனவாசி ஒருவர் வருவார்னு சொன்னாங்க சுபகாம்பா நாளைக்கு எல்லா சொர்க்கத்தை கொடுக்க போகிற ஒரு மனிதனை துணியாவில் பார்க்குற வாக்கியம் கிடைக்குது சாபாக்களுக்கு சொன்னாங்க இப்போது உங்களுக்கு மத்தியில் சுவனத்து மனிதர் ஒருவர் வருவார்னாங்க அப்போ சாபாக்கள் எல்லாம் பார்த்து நிற்க போகல ஒரு ஆள் வந்தார் தாடியிலிருந்து தண்ணீர் வடிந்த நிலையில் ஒரு மனிதர் அங்கு வருகை தந்தார் அப்போ பார்த்துட்டாங்க மாஷா அல்லா இவரை தான் நம்பி அவங்க சொன்னாங்க போல் சகோதரர்களே ரெண்டாவது நாள் மூணாவது நாள் நபி அவங்க அப்படியே சொன்னாங்க சுவனவாசி ஒருவர் இப்போது வருவார் அதே ஆள் தான் வந்தார் மூன்றாவது நாள்னு சொன்னாங்க சுவனவாசி ஒருவர் இப்போது வருவார் அவரே தான் வந்தார் அப்போ அப்துல்லாபின் மசோதரது இல்லாத அவங்களுக்கு உடனே யோசனை வந்து என்னங்கச்சா கொஞ்சம் பின்னால் போய்த்து ஃபாலோ பண்ணி பார்க்கணும் இவர் என்ன செய்கிறார் இவர் சொர்க்கவாசி என்று நபி இப்படி சிலாகித்து சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்போ அவரை ஃபாலோ பண்ணி போய் உங்களோட வீட்டில் நான் தங்கணும்னு கேட்டு மூன்று நாள் தங்குனாங்களாம் மூன்று நாள் தங்கி வாட்ச் பண்ணி பார்த்தாங்க விசேஷமாக ஒன்றுமே இல்லை வளமையாக நாங்கள் தொழுகுறோம் அஞ்சு நேரம் தொழுகிறாரு சுன தொழுகிறாரு தாஜத்து கொஞ்சம் பின்னேற எழுமே தொழுகிறாரு வேறு விசேடம்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்துல்லா அவங்க சொல்ல சொன்னாங்களாம் உங்களையை பற்றி நபியவங்க இப்படி மூன்று நாள் சொர்க்கவாசின்னு சொன்னாங்க அதனால தான் அவங்களே ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன விசேஷமாக செய்கிறீங்க என்று பார்க்குறதுக்கு நான் வந்தேன் ஆனால் ஒன்றுமே விசேஷமாக விளங்கலையேண்டாங்களாம் அப்போ அவங்க சொன்னாங்களா இல்லை நீங்கள் எதை கண்டிங்களோ அதுதான் வேறு விசேஷமாக ஒன்றும் இல்லை இதுதான் நீங்கள் கண்டது தான் அப்படின்னு சொல்லி இப்போ சொன்னாங்க போனாங்களாம் போக்கூட கூப்பிட்டு சொன்னாங்களாம் இப்போ ஓ இங்கே வாங்க நீங்கள் கண்டது தான் ஆனால் ஒரே ஒரு விஷயம் ஒன்று நான் சொல்கிறேன் யாரை பற்றியும் தவறான எண்ணம் கொள்வது என் லைஃப்பில் இல்லை யாரை பற்றியும் நான் என்ன செய்ய மாட்டேன் நான் நான் கெட்டெண்ணம் வைக்க மாட்டேன் நான் நைட்டில் படுக்கிற நேரம் யாரை பற்றியும் ஒரு கபடமோ வஞ்சவமோ கோபமோ என்க உள்ளத்தில் இல்லை உள்ளத்தை தான் நான் என்ன செய்யறது ஆஹா இதுதான் அந்த ராசியம் நாங்களாம் இவன் சொன்னாங்கன்னா இதுதான் ராசியம் இது லேசான வேலை இல்லை இது இது லேசான வேலையும் இல்லை சகோதரர்களே ஆக உள்ளத்தை நாங்கள் பரிசுத்தப்படுத்தி கொள்வது என்பது இளைஞ்சா மிக முக்கியமான ஒரு அமல் இப்போ நாங்கள் தொழுகையில் எப்படி கவனமாகிக்கிறோமோ சுண்ணத்தான இபாதத்களில் கவனம் ஆயிக்கிறோமோ திக்கரில் இப்போ சிலர்கள் இதில் எல்லாத்திலையும் கவனமாகப்பாங்க யார் சார் பற்றி கேட்டீங்க எட்டு தொன்னே ஆமனா நாசமாக போகணும்னு சொல்லி என்ன எட்டு தொன்னே பதுவாதா தான் அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய திக்ரம் திலாவத்து வைப்பார் வாயை துறந்தாராக்கும் இருக்கும் சுமஹானல்லாம் கேட்றாதீங்க அந்த வார்த்தைகளை வேணுங்கிச்சா முத்து முத்தா வடிய ஆரம்பிக்கும் ஏண்டா இவன்ட்ட வாயை கொடுத்தோன்னு நினைக்கிற அளவுக்காயிரும் வேணுங்கிச்சா அவள் எனவே நாம் எப்படி இவாதத்தளில் கவனமாக இருக்கிறோமோ இதே போன்று எமது வார்த்தைகளிலும் பக்குவமாக இருக்க பார்க்கணும் அதேபோன்று பிறரை பற்றி எங்களுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் நாங்கள் நினைக்கிறோம் அவருக்கு தெரியுமா இவருக்கு தெரியுமா சகோதரிகளை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் எல்லாம் அவங்களோட உள்ளத்தில் என்ன எண்ணங்கள் உதிப்பாகுன்றதோ அதை வச்சு தான் எல்லாம் அவங்கள ஜட்மெண்ட் பண்ண போகிறான் எல்லாம் அவங்கள நல்ல கெட்ட நல்லவனா கெட்டவனாக முடிவு செய்ய போகிறான் அண்ணன் அவங்களோட உள்ளத்தில் உள்ளத்தை வச்சு அப்போ எனவே உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம் உள்ளத்தில் முடிஞ்ச வரைக்கும் பிறரை பற்றி நல்லெண்ணத்தை நாங்கள் என்ன செய்யணும் உருவாக்கி கொள்ள பார்க்கணும் எந்தளவுன்னு சொன்னால் ஏதாவது அவர் செஞ்ச தவறுக்கு நியாயம் தெரியாட்டி அது சொ இப்போ சொல்லப்பட்ட மாதிரி எங்களுக்கு தெரியாத ஏதாவது நியாயம் என்ன செய்யும் அவர்களிடத்துல இருக்கலாம் என்று சொல்லி உள்ளத்தை சமாதானம் படுத்தி இந்த உள்ளத்துக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவர்களாக என்ன செய்யணும் எங்களை நாங்கள் ஆக்கிக்கொள்ளணும் எனவே அல்லாத்தான كيكا بوتا ان دا خطباويل رند باين بيتر مكالاها وآخر دعوانا ان الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه اجمعين والحمد لله رب العالمين